உலக வரைபடத்தில் சிங்கப்பூருக்கும் எஸ்டோனியாவுக்கும் இடையே வெகு தூரம் இருந்தாலும் இரு நாடுகளுக்கும் இடையில் ஒரே மாதிரியான சிந்தனைகள் உள்ளன என்று அதிபர் தர்மன் சண்முகரத்னம் கூறியுள்ளார். Changi விமான நிலையத்தில் 20,000 வெள்ளிக்கும் அதிகமான தொகையை தெரிவிக்காமல் வைத்திருந்த அல்லது சிகரெட்டுகள், மதுபானம் உள்ளிட்ட பொருட்களுக்கு வரி கட்டாத 87 பயணிகள் பிடிபட்டனர். COVID-19 தொற்று அலை தணிந்து வருவதாக சுகாதார அமைச்சர் ஆங் யி கங் தெரிவித்துள்ளார். கடந்த 4 வாரங்களில் மருத்துவமனைகளிலும் தீவிர சிகிச்சை பிரிவுகளிலும் அனுமதிக்கப்பட்ட COVID-19 நோயாளிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதே இதற்கு சான்று என்று அவர் குறிப்பிட்டார். Scoot நிறுவனம் இவ்வாண்டு உலகின் ஆகச்சிறந்த நெடுந்தூர மலிவு கட்டண விமான நிறுவனம் என்ற விருதை வென்றுள்ளது. தலை சிறந்த விமான சேவை விருதை Qatar Airways வென்றுள்ளது. இந்தியாவின் 18வது மக்களவையின் நாயகராக பாரதிய ஜனதா கட்சியின் ஓம் பிர்லா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் திரு ஓம் பிர்லாவை மக்களவைத் தலைவர் இருக்கைக்கு அழைத்துச் சென்று அமர வைத்தனர்.